பாரு, இந்த வெள்ளச்சாமி கம்பு எடுத்துன்னு வச்சுக்க, உங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் உக்காந்த இடத்துல இருந்து ஒண்ணு கடிப்பாங்க. கேட்டு பாரு.
யார் சொன்ன? யார் யா சொன்ன?
நான் தாம்மா சொல்றேன், நம்பிக்கை இல்லாட்டி நீ கேட்டு பாரு.
நீங்களா சொல்லிக்கிட்டு தெரிய வேண்டியதே. அதாவது நான் தான் பெரிய ஆளு, என்ன விட யாரும் பெரிய ஆளு கிடையாதுன்னு நீங்க வேணா சொல்லிக்கிட்டு தெரியலாம் இல்லையா? சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சரி,
அதாவது தைரியசாலி ஆம்பளையா இருந்திருந்த ராஜாப்பா, இங்க பாருங்க,
சொல்லுமா, சொல்லு சொல்லு. ஐயோ,
இங்க பாருங்க, இவர் என்ன சொன்னாரு?
ஆ என்ன ஆ எடுத்தா
இவர் கம்பெடுத்தா, இவர் கம்பை எடுத்தா என்னுடைய அண்ணன்மார்கள் உக்காந்த இடத்துல ஒண்ணுக்கு போவாங்களாம்.
யாரு யாருக்கிட்ட சொல்ற?
இவர் தைரியசாலி ஆம்பளையா இருந்திருந்தா பகல் நேரத்துல வந்திருக்கணும் இல்லையா?
ஆ ஆமா.
திருட்டு பயலாட்ட பின்பக்க வழியா வந்துபுட்டு எவ்வளவு இல்லாத சவுடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறியே, எவ்வளவு ஒரு திமிரு உனக்கு.
ஆ ஆமா, துமுறு
எனக்கு எப்பவுமே திமிர்தாம்மா. ஏன்னா ஆம்பளை இல்லை, என்ன ஆணவத்தில் ஆடுறாங்க?
ஆணவத்துல ஆடுற இல்லையா? என்னைக்குமே ஆணவம் இருக்கவே கூடாது ராஜாப்பா.
ஏன் இருக்கக்கூடாது?
ஆணவம் அழிஞ்சிரும்.
ஆ சத்தியா சொல்ல பெரிய மனுஷன் சொல்லிட்டார் இல்லையா?
ஆமா, ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
இங்க பாரு, ஆணவ அழிக்கம் செய்யும் ஆளை செய்யும் நீ சொல்றதெல்லாம் வேற.
ஆ
இந்த வெள்ளச்சாமி எப்பவுமே ஆணவம் முடிச்சு வந்தேன்.
அப்படியா?
ஆ,
ஆமா,
அது மாதிரிதான் நானும். வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி இல்லை, எந்த ஊர் வெள்ளச்சாமி?
எந்த ஒரு வெள்ளச்சாமி?
அந்த டீ கடை வச்சிருக்காரு பாருமா.
எங்க ஊர்லயும் நாலு பேர் டீ கடை வச்சிருக்கிறாங்க, அவங்க பேரு வெள்ளச்சாமி.
ஆ, வரவு கடை வெள்ளச்சாமி, டீ கடை வெள்ளச்சாமி,
ஆ
டீக்கடை வெள்ளச்சாமியில அப்புறம் இருக்கட்டும், இங்க மைக் செட் ஓட்டுறாரு பாரு, அவர் பேர் கூட வெள்ளச்சாமி தான்.
சொசைட்டி. ஆ நீ ஆ அவர் வெள்ளச்சாமியா? ஆயா ஆயா.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி. நான் கம்பெடுத்தா எங்க அண்ணன் ஒண்ணுமே உனக்கு போறாங்க உனக்கு போறேன்னு சொல்றியே.
ஆ
நான் கம்பெடுத்த கூட சும்மா விட்டுருவேன், எங்க அண்ணன் கம்பெடுத்தான்னு வச்சுக்க
ஆ
ஆ ஆ
நீ தாங்க மாட்டேம்மா.
அப்படியா?
ஆ,
யோ வெள்ளையம்மா உனக்கு கூட்டிட்டு வந்திருக்கா, அவருக்கு கூட்டிட்டு வந்திருக்கா?
கதைக்கு வந்துட்டோம்னா யாருக்கு வேணா கூட்டி வந்திருக்கிறோம்.
ஏய்
யாரு வேணும்னா அவங்களுக்கு தான் சொந்தம். ஆ, நான் யார் தெரியுமாம்மா?
யார் நீங்க சொல்லியா?
யார் தெரியுமா? வெள்ளையம்மா. வெள்ளையம்மா அஞ்சு வயசு அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு வருவேன்.
ஆ ஆஹா ஆ
எந்த வெள்ளமலை காட்டுக்கு அந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வருவனோ அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு வெட்டு வருவேன்.
அப்படியா?
வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், செத்தால் இருவரும் சாகம் என்று அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துடி சண்டாளி. எதுக்குடி சத்தியம் பண்ணி கொடுத்த?
நல்லா பார்த்து சொல்லுங்க சத்.
என்ன இதுக்குடி சத்தியம் பண்ணி கொடுத்த?
யோ நல்லா பார்த்து சொல்லுங்க.
ம்,
சத்தியம் பண்ணி கொடுத்த வெள்ளையம்மா நானானு?
நீ தாண்டி சத்தியம் பண்ணி கொடுத்த.
ஆ
அடி நீ தாண்டி சத்தியம் பண்ணி கொடுத்த.
நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேனா?
நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்த.
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த ஞாபகமே இல்லைங்க.
சத்தியம் பண்ணி கொடுத்து யாவும் இல்லையா?
இல்லை.
இந்த பொம்பளை பிள்ளைகள் எப்படி தானே?
ஆயா ஆயா
அண்ணே மைக் செட்டுக்காரனே, சேகரனே, சேகரனே, இங்க மலங்கிட்டியா?
எதுக்கு நீ தூங்குற? என்ன வேலை பார்த்துக்கிட்டு தூங்குறீங்க?
இந்த பொம்பளை பிள்ளைகள் இப்படிதாய்யா.
அப்படியா?
இன்னைக்கு நீதான் முக்கியம் பாளுக, நாளைக்கு அவங்க ஆயப்ப முக்கியம்னு போயிட மாட்டேன்னு நினைச்சியா இருக்குது.
ஆஹா ஐயா ஐயா சாமி, எத்தனை பேர் இது மாதிரி உங்களை சொல்லியிருக்கிறாங்க.
எல்லா பொம்பளை பிள்ளையுமே அப்படிதாம்மா.
ஆ,
எந்த பொம்பளை பிள்ளையும் நம்ப முடியலம்மா.
யாரும் கல் இருந்தா எடுத்து வீங்க வீசுங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம்.
ஏன் ஏன்
அது வெள்ளச்சாமியை குறி வச்சு அடிக்கணும்.
ஆ
எதுக்கு?
ஐயோ, அதாவது என்னைக்குமே பெண்களையும் குறை சொல்லக்கூடாது, ஆண்களையும் குறை சொல்லக்கூடாது இல்லையா ராஜாப்பா?
ம் ஆ
ஆமா,
அவரவர் சூழ்நிலையில இருந்து பார்த்தா மட்டும்தான் அவரவர் கஷ்டம் தெரியும் இல்லையா?
அவங்களுக்கு தெரியும். ஆமா,
இப்பெல்லாம் கால சூழ்நிலை எப்படி தெரியுமா மாறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு
எப்படி?
எப்படி?
பாண்டியனே?
ஆ
வாழ தெரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கை அமைய மாட்டேங்குது,
ஆயாயா
ஆமா,
வாழ்க்கை அமைஞ்சா வாழ தெரிய மாட்டேங்குது.
ஆ
தான் தலையில தன்னையே மண்ணள்ளி கொட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்குது.
ம்
ஆமா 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 ஆமா.
நல்ல நடுவருக்கு குறுக்கே கோலம் போட்டுட்டு போயிருதுங்க இல்லையா?
ம் ஆமா.
அது மாதிரி நடந்துகிட்டு இருக்குது.
ம்
அது மாதிரி அவங்க சூழ்நிலையில இருந்து பார்த்தா மட்டும்தான் அவங்களோட மன கஷ்டங்கள் தெரியும் இல்லையா? அசால்ட்டா சொல்ற பெண்களே அப்படித்தேன் அப்படிங்கிற.
இங்க பாரு, நான் எல்லா பொம்பளை பிள்ளையும் தப்பா பேச மாட்டேன்.
ஆஹா,
என்னை ஏமாத்திட்டு போன பொம்பளை பிள்ளைய மட்டும்தான் தப்பா பேசுவேன்.
உங்களை ஏமாத்திட்டு போன பிள்ளைய மட்டும் எத்தனை பேர்த்த அது மாதிரி விரும்புனீங்க?
அம்மா நான் விரும்பியிருப்பேன்.
அதாவது இந்த இடத்துக்கு வெள்ளையம்மாவை தேடி வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
இந்த இடத்துல மட்டும் நீ ஏன் ஆப் பண்ற?
நீ சொல்லக்கூடாது. ஆ அந்த வார்த்தை வெளியே வரக்கூடாது.
அதாவது இரியா, சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அதாவது இப்போதான் வெள்ளையம்மாவை பார்த்துருக்கேன், காதல் பண்றேன், உன் மனசை திருட வந்து திருட்டு பைய அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ம் காதல் என்னம்மா காதலு?
அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க?
நான் விரும்பாத காட்டியுமா?
அதாவது கதையை சொல்லு, உள்ள ஓடிடுவேன் சொல்லிட்டு.
உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம் வச்சேன் தெரியுமா?
எவ்வளவு ஒரு பாசம் சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா? யார் தெரியுமாம்மா?
சொல்லிய.
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
நீ ரொம்ப விவரம் கட்டு வெள்ளையம்மா.
நீ வெள்ளச்சாமி இல்ல நான் வெள்ளச்சாமியா?
நாங்களாம் அண்ணன் இந்த வந்துட்டான்ல,
அண்ணே.
அடி பழனியம்மா பழனியம்மா
நீ வச்சிருந்த வப்பாட்டி போயிடுறாது.
நீ
ஐயோ அங்க வருது அப்படியே.
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, யாரு?
அதை கட் பண்ண போ, அதை கட் பண்ணணுமா?
இது உனக்கு தேவையா? செவனேன்னு உள்ள கிடக்க வேண்டியது.
விவரங்கட்ட வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரம் கட்டு வெள்ளையம்மா,
உண்மைதாப்பா, விவரம் கட்ட வெள்ளையம்மா
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா?
இல்லையே.
இந்த ராஜாவை பார்த்ததுண்டா?
பாண்டிய பார்த்ததெல்லாம் உள்ள கிடக்குது, மலங்கிருச்சு.
ஆமா,
என்னை பார்த்தா எந்த வெள்ளையமும் மலங்க மாட்டாயா? அவளை ஆசை வருமையா.
ஐயோ,
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
அந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டா?
ஏ வீரக்கதை கேட்டதுண்டா?
என்னன்னு?
ஏ வீர கதை கேட்டதுண்டா?
அபி அடுத்த வருஷத்துல நமக்கு ஒரு மகன் மறப்பா.
ஏய்
யார் உனக்கா?
டேய், உன்னை எப்படி சொல்லு?
மறு நீ மறு வழக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து.
யாருக்கு பிறப்ப?
நான் உன்னை ஏத்துக்கன்னு சொன்னா
அடுத்த வருஷத்துக்கு நடத்தி என்னோட வராது.
ஐயோ
நான் இந்த ஒரு நாளையில இருந்தே வர மாட்டேன்.
டே அப்பா ஆள் இல்லடா, டே டே ஆள் இல்லடோ.
நாளையில இருந்தே நோ, இன்னைக்கு தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஐயா காலைல வண்டி எடுக்கணும். அடுத்த வருஷத்துல நமக்கு ஒரு மகன் மறப்பா.
ஆஹா,
நமக்கு ஒரு மகன் பிறப்பான்,
அடி எங்கதையே சொல்லி வை,
அடி அவனிடத்தில் சொல்லி வை,
என்னன்னு?
அவன் புலியாக மாறிடுவா,
ஆஹா
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த உலகத்தை ஆண்டிடுவா.
இந்த பூலோகத்தே ஆண்டிடுவான்.
கண்ணால் அந்த சத்துல கள்ளர் மகன் பெற்றெடுத்த கணத்த கூடி வெள்ளச்சாமிடி.
கல்லான தசத்தில கல்லல் கூடி பெற்றெடுத்த கருத்த கூடி வெள்ளச்சாமிடியே.
அடி ஈத்தங்கட்டு மீச வச்சு வீரத்தை இழந்தில் வச்சு வாரி பூலி பிறந்த வண்டி. உமானத்துக்கு
ஆமா,
ஆஹா, அப்படியா?
இவன் காவக்காரன், உமானத்துக்கு இவன் காவக்காரே, சிலம்பாட்டம் ஆட்டமாடு வேட்டக்காரண்டி.
ஆஹா,
கண்ணாளம் கண்ணாளம்.
கல்லான தசத்தில கல்லல் கூடி பெற்றெடுத்த கருத்த கூடி வெள்ளச்சாமிடி.
வெள்ளையம்மா, உன் மேல எந்த வயசுல ஆசை வச்சம் தெரியுமா?
எந்த வயசுல
எந்த வயசுல ஆச்சம் தெரியுமா?
சொல்லிருங்க.
அடி அந்த வயசு பிஞ்ச மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
அடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி வெள்ளச்சாமி ஆசை வச்ச வண்டி.
அடி வெள்ள மலை காட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, என் மனச பறி கொடுத்த நடி.
அடி வெள்ள மலை காட்டுக்குள்ள பறி கொடுத்த வண்டி மனச பறி கொடுத்த வண்டி.
அடி ஒன்னு நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி.
ஆஹா,
அடி உன்னை நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டுனண்டி.
அடி ஒன்னு நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி, மதுரை மார்க்கெட்டில என் மனச பறி கொடுத்த நடி. கண்ணாளம் கண்ணாளம்.
கல்லான ஏ கல்லான தசத்தில கல்லல் கூடி பெற்றெடுத்த கருத்த கூடி வெள்ளச்சாமி.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசுல உன் மேல ஆசை வச்சிருந்தேன். உயிர் உள்ளவரை என்னை விட்டு
உயிர் உள்ளவர் என்ன விட்டு
அபி நீ பிரிய மாட்டேன் என்று
வெள்ளையம்மா இல்லையா?
ஆடி நீ பிரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியம் செஞ்சியடி.
ஆடி சத்தியமும் செஞ்சு அடி.
யோ தொடாம பேசியா?
அடி சத்தியம் செஞ்சியடி.
நீ சத்தியமும் செஞ்சு அடி.
மதுரை மீனாட்சி வாசலில
மதுரை மீனாட்சி வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி அவகன்னா
அந்த வெள்ளச்சாமி அவகந்தான்
உனக்கு இப்ப கூட வள்ளையாடி
இல்லை எப்பதான் வருமொழி.
மருதாணி இளவரிக்கும் மருதேசம் போறவளே மனசோட அவரட்டம் அந்த தாலி கயிறோட
மருதாணியில வரிக்க மருதேசம் போனவளே மஞ்சத்தாளி வாங்கி வர மனசு வளையத்துக்காடி.
மருதாணி.